அனைவருக்கும் வணக்கம். கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து புனித நிலை அடைந்தவர்தான் இன்றைய புனிதர் பகுதியில் நாம் காணப்போகும் புனிதர் பெர்க்மான்ஸ் அருளப்பர். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் நாள் பெல்ஜியத்தில் உள்ள டியேஸ்ட் எனும் நகரில் பிறந்தார். இவருடைய தந்தை சக்கரியாஸ் பெர்க்மான்ஸ் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி. குடும்பத்தை பராமரிப்பதற்கு அவர் நிறையவே கஷ்டப்பட்டார். எனவே குடும்பத்தின் கஷ்டத்தை உணர்ந்தவராய் பெர்க்மான்ஸ் அருளப்பர் தன்னுடைய தந்தைக்கு அவருடைய வேலைகளில் ஒத்தாசையாக இருந்தார். இவருடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் இவரது பெற்றோர் விசுவாச வாழ்க்கையில் சிறந்த முன்மாதிரியாய் விளங்கினர். எனவே பெர்க்மான்ஸ் அருளப்பர் தன்னுடைய பெற்றோரிடமிருந்து எல்லா நற்பண்புகளையும் கற்றுக்கொண்டார். இவர் ஆலயத்திற்கு தவறாமல் சென்று திருப்பலியில் கலந்து கொண்டு பூசை உதவிகளை செய்து வந்தார். ஒவ்வொரு நாளும் இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்திற்கு மேலாக அன்னையின் மரியின் சிறுபத்திற்கு முன்பாகவும் நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாகவும் முழந்தாள் படியிட்டு இவர் ஜெபித்து வந்தார். அதனால் இவர் இறை நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வந்தார். பெர்க்மான்ஸ் அருளப்பருக்கு பதிமூன்று வயது நடக்கும்போது குருவாக மாற வேண்டும் என்றொரு எண்ணம் தோன்றியது. எனவே அவர் தன்னுடைய விருப்பத்தை பெற்றோரிடம் சொல்ல அவருடைய தந்தையோ குடும்பத்தின் வறுமை நிலையை காரணம் காட்டி போக வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் இவரோ தன்னுடைய குறிக்கோளில் உறுதியாக இருப்பதை பார்த்த இவருடைய தந்தை குருவாக படிப்பதற்கு முழு சம்மதத்தையும் அளித்து அவரை குருமடத்திற்கு அனுப்பி வைத்தார். குருமடத்தில் சேர்ந்த பிறகு இவர் படிப்பில் சிறந்த மாணவனாய் விளங்கினார். குறிப்பாக மெய்யியல் படிப்பில் இவர் முதல் மாணவனாய் விளங்கியதைக் கண்டு எல்லோரும் இவரை வியந்து பாராட்டினார்கள். இவர் படிப்பில் மட்டுமல்ல, ஆன்மீக காரியத்திலும் சிறந்து விளங்கினார். இவருடைய வாழ்க்கை முறையை பார்த்த இவருடைய ஆன்மீக குரு இவரை போன்று ஒரு புனித துறவியை நான் கண்டதில்லை என்று சாட்சியம் பகர்ந்தார். இவர் குருவாக படித்துக் கொண்டிருந்த போது சக மாணவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை, கேலி கிண்டல்களை பொறுத்து கொள்வார். பிறரிடம் இருக்கும் குற்றங்குறைகளை கூட பெரிதுபடுத்தாமல் பொறுத்துக் கொள்வார். இப்படி கடவுளுக்கு உகந்த வழியில் நடந்து மிக சிறந்த குருமானவராய் விளங்கிய இவர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு குருவாக மாறினார். குருவாக உயர்ந்த பிறகு ரோமை நகருக்கு சென்று அங்கு நற்செய்தி பணி ஆற்றி வந்தார். அப்போது ரோமை நகரில் கொடிய கொள்ளை நோய் பரவியது. அந்த கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணி செய்யும் போதுதான் இவர் அந்த நோயினால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய உயிரை துறந்தார். இந்த புண்ணிய வாழ்க்கை வாழ்ந்த இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆக இன்றைய புனிதர் நமக்கு கற்பிக்கும் பாடம் பிறரிடம் உள்ள நற்பண்புகளை பாராட்டுவது. இதை பின்பற்றி புனித வழி பயணிப்போம், இறை ஆசீர் பெறுவோம். புனித பெர்க்மான்ஸ் அருளப்பர் எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.